ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன கோயில் பார்த்திங்கன்னா பெரியபாளையம் தான் போனோம். பவானி அம்மன் கோயில். கோயில் உள்ளெல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அதனால கோயில் வெளியே இருந்தே நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். அப்புறம் நிறைய பேர் வந்து முடி காணிக்கை நேர்த்தி கடன்லாம் பண்ணியிருந்தாங்க. பொங்கல் வைக்கிறவங்க பொங்கல் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கோயிலில் ரொம்ப ஆடி ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து கூட்டம் வந்து பக்தர்கள் வருகை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து வெளியே கோயில் வெளியே வந்துட்டு இங்கே பாருங்கள், அங்கே தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கோயிலில் வந்து வேப்பிலை ஆடை கட்டுறது ரொம்ப வந்து சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேப்பிலை ஆடை கட்டி அவங்க வேண்டுறது எல்லாமே நடக்கணும் இந்த கோயிலோட ஐ ஐதீகமாக இருக்குது. நெக்ஸ்ட் நாங்கள் வந்த கோயில் பார்த்திங்கன்னா புட்லூர் தான் வந்திருந்தோம். புட்லூர் பூங்காவனத்தம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த அம்மனை வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம் வேப்பிலை மாலை வந்து இந்த கோயிலில் சாமிக்கு வந்து மாலையாக எல்லோரும் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப வந்து இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் ஒரு கன்சீவான ஒரு உமனுக்கு வளைகாப்பு பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த வெரைட்டி ரைஸ் வச்சு வளைகாப்பு சாப்பாடு போடுவாங்க இல்லைங்களா, எங்களுக்கும் கொடுத்தாங்க, நாங்களும் சாப்பிட்டோம். இந்த கோயிலுக்கு வந்து இந்த அம்மனை வேண்டிட்டு போனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. நாங்கள் இந்த கோயிலில் ரொம்ப நாளாக இல்லை, ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால கோயில் வெளியே கோயில் பிரகாரத்தையே சுற்றி வந்துட்டோம். சுற்றி வந்துட்டு அங்கே வெளியே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயே ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து வளைகாப்பு இந்த கோயிலே வந்து பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா அங்கே ஆப்போசிட்லேயே வந்து ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தையும் அப்படியே விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. அடுத்ததான் நாங்கள் போன கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நியர்பை கோயில் தான். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்கிற வள்ளிமலை முருகன் கோயில் தாங்க நாங்கள் போயிருந்தோம். அப்போ நாங்கள் போகிற டைம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சாரல் மழை மாதிரி இருந்ததுனால நாங்கள் வந்து கோயிலுக்கு மேலடிவார மே மேலே வந்து மலை மேலே இருக்கிற அந்த கோயிலுக்கு போகல. மலை அடிவாரத்தில் இருக்க கீழே முருகனை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். அங்கே வந்து முருகன் வள்ளியும் இருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு நானூற்றி நாற்பத்தி நாலு படிக்கட்டுன்னு தான் சொல்கிறாங்க. இது பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. பதினோராம் நூற்றாண்டில் கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. இதில் குகை கோயில்லாம் இருக்குது தான். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போனால் விசிட் பண்ணிட்டு வரோம்.